இவங்களுடைய மனைவிமார்களுக்கு கூந்தல் இயற்கையிலேயே இயற்கையிலேயே அழகு இல்ல, அந்த கூந்தல் மனம் இல்லை அப்படின்னு. அப்ப ஈஸ்வரர் உடனே என்ன ஆகுது, கோபம் கோபம் வந்தது. அவரை நெற்றிக்கண்ணை திறக்கிறார். அப்ப நீ நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றம் போது அப்ப வந்து அவர் எரிச்சிடுறாரு. அவர் எரிச்சு சொன்னதுன்னா முப்பெரும் தேவிகளுக்குமே வந்து ஒரு தவறுதான் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த இயற்கையில இயற்கையிலேயே மனம் இல்லை அப்படின்ட்டாரு. அதனால பாத்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பூரம் வந்து நல்லா எப்போ ஒரு பெண் பிறந்ததுன்னா நல்லா அழகா இருக்கு. இரட்டை வீட்டு குடியிருப்பாங்க, மாடி வீடு கட்டுவாங்க, காஸ்டிங்கான கார் வச்சு கொண்டு ரெட்டை வீடு, மாடி வீடு. அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஆபரணங்கள் ஒரு பட்டு புடவை தான் வேணும் அப்படிம்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போவாங்க. அவருடைய ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பட்டு கட்டிட்டு இருக்கிறா அப்படின்னா இவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா, வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பட்டு கட்டிட்டு இருக்கிறா, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் சொல்லி கேட்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அதே மாதிரி இவங்க எதுலையுமே வந்து கொஞ்சம் முன்னோடியே போவாங்க. இதெல்லாம் வந்து போறோம் பூரம்னா நிறைய நகை போடுவாங்க. அப்ப ஜாதகத்தையும் வந்து பார்த்துக்கணும். பூர நட்சத்திரம்னா பொதுவாக எனக்கு பூர நட்சத்திரம் தான் ஐயா, எனக்கு நீங்க சொல்ற மாதிரி இல்லை, எதுவுமே இல்லை. வாங்கிடக்கூடாது ஜாதகம். அதை நம்ம வந்து யோக ஜாதகமா இப்ப சுபயோக ஜாதகமா அப்படிங்கிறத நான் சொன்னேன். இப்ப இந்த பொண்ணுடைய ஜாதகத்துல வந்து எல்லா கிரகமும் வலுப்பெற்றதுன்னா இது எல்லாத்தையுமே அனுபவிக்கிங்கிறத இப்ப என்னுடைய கருத்து. சரிங்களா? அப்ப இப்படித்தான் நம்ம ஜாதகம் பார்க்கணும், இப்படித்தான் நமக்கு ஒருத்தர் பலன் சொல்லணும் அப்படிங்கிறதா இப்ப என்னுடைய கருத்து ஆச்சுங்களா? இப்ப அதாவது ஒரு அப்ப வந்து இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது இதுல பாத்தீங்கன்னா இந்த குழந்தையுடைய ஜாதகம். அப்ப குரு கேது சேர்ந்திருக்குது. குரு கேதுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு கேது சனி இவங்கெல்லாம் சேர்ந்து அப்ப இந்த குரு கே குரு கேது சேர்றதும் ஒரு பிரபலமான யோகம் அப்படிம்போம். இந்த குரு கேது சேர்றது பாத்தீங்கன்னா சனி மட்டும் சேர்ந்ததுனால கணவன் மனைவி வேணா நாளைக்கு சின்ன கருத்து வேறுபாடுகள் கொடுக்குமே தவிர்த்து மற்ற வாழ்க்கையில வந்து செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் வந்து நல்லா சிறந்து விளங்குவாங்க. புதன் சுக்கிரன் பாத்தீங்கன்னா அது பன்னெண்டாம் இடத்துல வந்து புதன் நீச்சமானாலும் சுக்கிரன் வந்து நமக்கு வலுப்பெறாரு, அப்ப உச்சம் பெறாரு. அப்ப நம்மளுக்கு வர்க்கோட்டமும் பலம் பெற்றிருக்கிறாரு. அதனால வந்து வர்க்கோட்டம் கிரகத்தோட புதன் சேரும்போது புதன் நமக்கு வலுவாகிறார். அப்ப இந்த ஜாதகத்துல எல்லா கிரகமுமே வலுப்பெற்றிருக்கு அப்படின்னா எல்லா கிரகங்களுமே வலுப்பெற்றிருக்குங்கிறத அப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த ஜாதகங்கள் வந்து யோக ஜாதகம் அபயோக ஜாதகங்கிறத இப்ப நான் சொல்லி முடிச்சிருக்கிறேன். அப்ப இதோட என்னுடைய கருத்துக்களை முடித்துக் கொள்கிறேன்.
இந்த வேற ஏதாவது டாபிக்ல ஏதாவது பேச முடியுமா ஐயா உங்களா?
இதை கட் பண்ணிடலாமா சார்?
இது இது கட் பண்ணிக்கலாம். இது ஒரு வீடியோ வச்சுக்கலாம். வேற டாபிக்ல இந்த இதை விட்டுருங்க. வேற டாபிக்ல ஏதாவது பேச முடியுமா?
லைவ் கட் பண்ணிட்டு.
ஆ, அது போட்டு நான் பேசுறேன்.